அனைவருக்கும் வணக்கம். அதாவது உலக வாழ்க்கை வேறு, குடும்ப வாழ்க்கை வேறு. நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற என்ன வாழ்க்கைன்றதை உங்களுக்கு முதல்ல புரிஞ்சு கொண்டா சரி. அதாவது குடும்ப வாழ்க்கைன்றா நீங்கள் குடும்பத்துக்காக ஒரு நாள் வேலைக்கு போய் ஒரு நாள் உங்களோட குடும்பத்தை ஓட்டி கொண்டு போகலாம். ஆனால் உலக வாழ்க்கைன்றது நீங்கள் உலகம் பூராயே தெரியக்கூடிய ஒரு ஆளை மாற வேண்டியது. அப்படி நீங்கள் மாற விரும்புகிறீங்களா இல்லாட்டி குடும்ப வாழ்க்கையை வாழ விரும்புகிறீங்கன்றதை இப்போத்த இளம் படியல் நீங்கள் யோசிக்க வேணும். என்னென்னா இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு குறுகிய காலத்தில் Cristiano Ronaldo அதாவது 1 Billion YouTube subscriber பண்ணுங்க. அவர் யூடியூப் மட்டுமல்ல, ஃபேஸ்புக்லேயும் சரி எங்கேயும் சரி அவர் கூட சப்ஸ்கிரைபர் அவருக்கு தான், ஃபாலோவரும் அவருக்கு தான். ஸோ அது என்ன காரணம்ண்டா, ஒருக்கா நீங்கள் வெற்றி பெற்றுட்டீங்கன்னா பேருந்து வெற்றி உங்களை துரத்தும். அந்த வெற்றி பெறும் மட்டும் உங்களை தோல்வி தான் துரத்தி கொண்டிருக்கும். அப்போ ஒருக்கா நீங்கள் அதை உடைச்சு கொண்டு வெளியில் வந்துடணும். உங்களோட வயதுக்கு நீங்கள் வெளியில் வந்துட்டீங்களா இருந்த இளம் வயதில், அப்போ உங்களுக்கு வாழ்க்கை பூராயே வெற்றி உங்களை கலைச்சு கொண்டு வரும். அதை மறந்துடாங்க இளைஞர்களே. நீங்கள் இப்போ எதற்கு அடிமையாக இருக்கிறீங்களோ அதை தூக்கி குப்பையில் போட்டுட்டு முடிவெடுங்க. உலக வாழ்க்கையா குடும்ப வாழ்க்கையா? நன்றி.